ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீட்டை பார்க்க போகிறோம் அப்படின்னு, இன்றைக்கி வந்து டே vlog shoot பண்ண போகிறோம். அதில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான விளாக்ஸை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் நேற்று நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. வீட்டுக்கு வந்தது யாருன்னு பாதி பேர் தெரியாமல் வேறு மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சாரி, அப்படி பண்ணாதீங்க. அது வந்து என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணா. அப்போது எனக்கு அண்ணா அவர். அண்ணா அவர் இப்போது வீட்டில் இல்லை, எங்கேயோ போயிருக்காங்க சுத்த. ஏன்னா வந்த உடனே வந்து நேற்றுலேருந்து சுற்றிக்கிட்டே தான் இருக்கார். வீட்லேயே ஒரு செகண்ட் கூட இல்லை. அதனால தான் அதிகமாக பார்க்க முடியல. அவர் வரும்போது தான் நான் வந்து ஷூட்டே வீடியோவே எடுத்திருந்தேன். அவ்வளோதான். மற்றபடி அவர் வந்து வீட்லேயே ஒரு 5 நிமிஷம் கூட தங்க மாட்டேன்றாரு. ஸோ ஓகே. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து மாமியார் வந்து தயிர் எல்லாமே கடைஞ்சிட்ருக்காங்க. அதையும் நான் கிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து 200 ருபீஸ் கொடுத்து saree வாங்கியிருந்தேன். ஒரு 5 saree. நான் உங்ககிட்ட அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன், இருங்க. ஓகே, இங்கே பாருங்க, saree வந்து நல்லா இருக்கு. இது வந்து எனக்காக வாங்கினது இந்த புடவை. இது மட்டும். இன்னொரு நாள் வந்து நான் ஒருத்தவங்களுக்கு வாங்கியிருக்கேன். அதை கொடுக்கும்போது நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பாருங்க, எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல். என்ன கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து ஒரு 200 ருபீஸ் மட்டும்தான். இதில் வந்து ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் வராது, ஓகேங்களா? இதில் வந்து ப்ளவுஸ் பீஸ் வராது. அதுக்கப்புறம் வந்து பெட்ஷீட் கவர் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து எப்போவுமே நாங்கள் வந்து இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே வைப்போம் பார்த்தீங்களா, அந்த அண்ணா வாங்கிட்டு வந்தது. அப்போது சரண்யா அக்கா தமிழ் இங்கே வருவாங்க அப்படின்றதுனால புதுசாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது. அவங்களும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, மாமியார் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். ரெண்டு பேர் வந்து வந்திருக்காங்க.
ବା ତମେ ଦେଖ ଉଠ। ତମେ ଯା ଖାଇବ ଭାତ। ତମେ ଖାଲି କଣ କମ କି? ଇଲୋ, ଇଏ କଣ ହଉଛି ଆଧିରେ?
இது என்ன இது?
ଖସୁନି ହେଲା।
ଏ ବାଉଁଶରେ ବାଡ଼ି ଖସୁନି।
இது என்ன இன்னைக்கு இந்த மாதிரி ஆயிட்டு இருக்குன்னு தெரியலையே.
ଏ ଯୋଉ ବାଉଁଶ ଇଏ ରହିଥା।
ଗରମ ପାଣି ଦେଲ?
ଗରମ
இங்க பாருங்க எப்படி ஆகுதுன்னு.
ଗଣ୍ଠି କତି ପଳେଇ ଯାଉଛି ବା।
ଗଣ୍ଠି କତି ନୁହେଁ, ଏଗୁଡ଼ା ଏଠି ଖସି ଯାଇଛି କେଜାଣି।
କଣ ଖସିଛି କାଇଁ?
ଏଇଠି ରହିବ, ହେ ଦେଖ, ଏଇଠି ରହିବ, ଏଇଠି।
ଆଉ ଉପରକୁ ବାନ୍ଧିବ କି ଦେଖିଲ, ଉପରକୁ ଉପରକୁ ହଁ ଦଫା।
எப்படி உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ବାହାରିବା ଆଉ ତୁ ଜଗିଛୁ ଆଉ କ'ଣ ଜଗିଥା।
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நெய் உருக்கிறது வந்து நான் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நான் உருக்கி முடிச்சிட்டேன். பட் நாளைக்கு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு எவ்வளோ நெய்யாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். வீட்டிலேயே செய்கிறது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இந்த முறையில் செய்யும்போது அது பார்க்கவும் கொஞ்சம் புதுசாக இருக்கும். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் செய்வாங்களான்னா தெரியாதுன்னு தான் எனக்கு தெரியும். ஏன்னா எப்போவுமே இந்த மாதிரி செஞ்சதும் கிடையாது. வேணால் ஆடையை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதை வந்து வேணால் கொஞ்சம் இது பண்ணுவாங்க.
ଏଠି ମୁଁ ଭିଡ଼ିଓ କରୁଛି, ସେ ଶିର ଶିର ପଳାଉଛି।
இந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. இப்போ வாங்க நம்ம வந்து சமைக்கலாம்.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே, கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா?
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பிரியாணி செய்ய போகிறோம். பிரெட் பீஸ் வச்சு தான் பிரியாணி பண்ண போகிறோம். சிக்கன் பதிலாக பிரெட் பீஸ். பிரெட் பீஸ் இது வந்து சோயாபீன் கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, தக்காளி. தக்காளி இல்லாமல் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து பாசுமதி ரைஸ் இது வந்து. அதுக்கப்புறம் இதில் வந்து பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, ஏலக்காய், கரம் மசாலா, ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் மசாலா, எல்லா மசாலாவும், ஜீரா மசாலா எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன மசாலா இருக்கோ அதுவும் எடுத்துக்கோங்க. தயிரும் இருக்குது, நான் வந்து வச்சுருக்கேன். நான் வந்து எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டு அரிசி தான் இது. சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம் பண்ணுறதுக்கு. ப்ரெட் பீஸை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் இதாகும். ஆயில் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து பட்டை வகைகள் எல்லாமே நம்ம வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? முதல்ல வந்து நம்ம வந்து இதுக்குள்ளேயே வந்து மிளகாத்தூள் இருக்கிறது பார்த்தீங்களா, அதை இதில் போட்டோம் அப்படின்னா பிரியாணி கலர் வந்து நல்லா வரும். நம்ம வந்து இதில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்பைசஸ் எல்லாமே போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பைசஸ் எல்லாமே போட்டாச்சு, நல்லா இதாகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தக்காளி, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் போட்டுக்கலாம்.
நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இல்லை இப்போயே போடுறதா இருந்தால் கூட உங்களுக்கு மெஷர்மெண்ட் தெரியும்னா இப்போ கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் இப்போயே போட போகிறேன். நான் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவை அப்படின்னும் போது இன்னொரு வாட்டி நம்ம போட்டுக்கலாம். சோயாபீன் பொடி, இது கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புதினா, தயிர் எல்லாம் ஊற்றியாச்சு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தயிர் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிக்கிட்டு நம்மளுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். மெயின் வந்து பிரியாணி மசாலா வந்து இன்னும் ஆட் பண்ணல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ணலாமா? வாசனையோ வாசனை. பிரியாணி மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் அதோட ஸ்மெல்லும் அது எல்லாமே டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். இதில் போதும். அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து இதானதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறேன் நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து அரிசி வந்து கழுவி வச்சுருக்கேன், அதை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி போட்டாச்சு. இது வந்து சீரக ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பாஸ்மதி ரைஸ்ன்னு சொல்கிறாங்க மாமியார். ஆனால் இது சீரக சம்பா அரிசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த கிளாஸில் 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். இதோட 3 கிளாஸ் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றலான்னு இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. இப்போது ஓகே, நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து வெந்தயம் இலை போட்டிருக்கேன், காஞ்ச இலை. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, புதினா போட்டிருக்கேன். இப்போவே வந்து உப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரில் மூடி போட்டு 2 விசிலுக்கு வந்து எடுத்துக்கலாம். எடுத்து ஓப்பன் பண்ணும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகிறதுக்கு முன்னாடி வந்து ஹரிபிரசாத் அப்படின்றவங்களுக்கு பிறந்தநாள், ப்ளீஸ் எல்லாருமே விஷ் பண்ணிவிடுங்க. முன்னாடியே என்னால் சொல்ல முடியல. ஸோ சாரி சிஸ்டர், என்னை மன்னிச்சிக்கோங்க. Many more happy returns of the day. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பிரியாணியை ஓப்பன் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து மேலேயே வந்துடுச்சு. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் என்னென்னா, எனக்கு இந்த அரிசியில் எப்போவுமே நான் பண்ணதில்லை. எப்போவுமே கடையில் வாங்கி தான் நான் பண்ணுவேன். சரி, வீட்டில் இருக்கிறத வச்சு இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் பண்ணதே வந்து சரி, அண்ணா வந்து ரொம்ப ஒல்லியாயிட்டாங்க. மாமியாரும் சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா நல்லா சாப்பாடு செஞ்சு கொடுப்பப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி, இன்றைக்கி வந்து பிரியாணி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜ் பிரியாணி தான் அதை பண்ணி கொடுக்கும்போது அவர் என்னடான்னா அவர் வந்து வெளில போய் சாப்பிட்டு வந்துட்டாரு. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். நானும் என் மாமியார் தான் ரொம்ப ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே இடத்துல உட்காந்தோம். ஆனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அது வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் குழையிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு வேளை தண்ணி அதிகமாகிடுச்சா இல்லை வந்து அதிகமாக வேக வச்சிட்டேனான்னு தெரில. நான் ரெண்டே விசில் தான் வச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நானும் வந்து சாப்பிட போகிறேன். கேமரா பேக் கேமராவில் வந்து துடைக்க முடியல, அதனால தான் கொஞ்சம் மங்கல் மங்கலாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணுறேன். முதல்ல வந்து எப்போவுமே நீங்கள் சாப்பிடுங்க. சூடாக இருந்தது, செம்மையாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் காரம் அதிகமாகிடுச்சு. என் மாமியார் கூட சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா என் மாமியார் கிட்ட க்ரெடிட் பண்ணுறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம என்ன சமைச்சாலுமே அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் செய்யணும். ஏன்னா ஒடிசாவில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி டிஷ்ஷே பிடிக்காது. பட் என் மாமியார் வந்து அந்த மாதிரி சொல்லாமல், நீ செய், அது நல்லா இருக்குமா இல்லையான்னு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், பரவாயில்ல நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, இல்லை செய்யாத எங்களுக்கு பிடிக்காது அப்படியெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. பாருங்கள், மாமியார் வந்து இப்போ சாப்பிட்ருக்காங்க. மாமியார் வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்களோட ரியாக்ஷனே வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான்.
ବଢ଼ିଆ ହେଇଛି।
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். அண்ணா சாப்பிடுவாங்கன்னு நினச்சி பார்த்தா அண்ணா வந்து மாமா வீட்டுக்கு போயிருந்தாங்களாம், அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து தனி சாப்பாடு தான் சாப்பிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவங்க இருக்கும்போது நான் நைட்டு தான் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் மாமியாரோட ரியாக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் கேட்டிங்க, நீங்கள் வந்து ஆரி கோர்ஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னு. நான் எந்த கோர்ஸுமே எடுக்கல. யூடியூப்பில் பார்த்து தான் ஸ்டிச்சஸ், பேசிக் ஸ்டிச்சஸ் போட்டு செயின் ஸ்டிச் வந்தாவே போதும். நம்ம வந்து பீட்ஸ் ஸ்டிச் பண்ணி நம்ம சும்மாவே நம்மளுக்கு எனக்காக தான் நான் வாங்கினேன், அதை யூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ அதனால தான். ஓகே, இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.